இந்த மாடு தான்.
அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் மற்றும் பைரவன் மற்றும் கருப்பசாமி கோயில் கொடை விழா முன்னிட்டு நடக்க இருக்கின்ற மாட்டு வண்டி போட்டி மொத்தம் 13 ஜோடி காளைகள். வரிசையில் நிற்க வேண்டிய வண்டி திருமதி முனிசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் விளாத்திகுளம், திருக்கணத்தேவர் ஆப்பனூர், டி தாவீது ஆறுமுகசாமி விருசம்பட்டி சக்கமால்குளம், முத்துஸ்ரீ மூலக்கரை எஸ் சிவா சேலங்குடி, வேலு ஒச்சித்தேவன் கோட்டை, ஆனந்த் ஆரப்பாளையம் கௌசிக் ராஜா பறவை, ஆனந்த் எஸ் ஏர்லைப்பட்டி ராமகோட்டா நினைவாக விளாத்திகுளம் பறவை, அரியாச்ச முத்திரை ஆப்பனூர்.
அதுக்கு ஒரு ஆள் மூணு.
இந்த வண்டி இழுக்காதுன்னு கேட்காங்களா? போட்டுப்பா, நம்மளே மிஞ்சி போலாம். போ, மாட்டு மேல விட்டுறாதுப்பா, எச்சரிக்கை.
போட்டு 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 போட்டு
விளைப்பா விளைப்பா, இழுக்காது. அதான் சொன்னா கணேசனும் சேர்ந்தான், அவனா சொல்லியிருக்க வேண்டாமா?
போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக ஒன்றிய பெருந்தலைவர் முனிசக்தி ராமச்சந்திரன் முதலாவதாக, இரண்டாவதாக திருக்கண சேகர் ஆப்பனூர், மூன்றாவதாக டி தாவீது சக்கமால்புரம். ஆனந்த் ஆரப்பாளையம், ஆனந்த் ஆரப்பாளையம் கௌசிக் ராஜா பறவை. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக முனியசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்திகுளம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது திருக்கண தேவர் ஆப்பனூர். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வாகனம் ஓட்டுறது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக டி தாவீது ஜக்கமால்புரம், ஆறுமுகம் அருள்சாமி விருசம்பட்டி, மூன்றாவதாக திருக்கண்ணத்தேவர் ஆப்பனூர், நான்காவதாக ஆனந்த் ஆரப்பாளையம் கௌசிக் ராஜா பறவை, ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது
ஓடிக்க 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 ஓடிங்க ஓடிங்க.
எஸ் எஸ் சிவா சூரங்குடி, முத்துஸ்ரீ மூலக்கரை. கடுமையான போராட்டம். வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் ஆவா, அட்வான்ஸ் ஆவா, அட்வான்ஸ் ஆவா.
முதலாவதாக முனியசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்தி உள்ளார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது டி தாவீது ஜக்கமால்புரம் ஆறுமுகசாமி விருசம்பட்டி. மூன்றாவதாக திருக்கண்ண தேவார் ஆப்பனூர். நான்காவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குழி முத்துஸ்ரீ மூலக்கரை. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஆறுதல் எதிரணிப்பட்டி ராமர் கொத்தனார் நினைவாக பாரதி தெரு விளாத்திகுளம். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மொத்தம் 13 வண்டிகள், 13 13. முதலாவதா வந்து கொண்டிருப்பது முனியசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்தி குள்ளாம் ஓட்டி வருகின்ற சாரதி மாயாண்டி. இரண்டாவதாக டி தாவீது ஜக்கம்மாள் புறம் ஆறுமுகசாமி விருசம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானா.
போட்டோம் போட்டோம், கொஞ்சம் ஓட்டிக்க. பிரேக்ல இருந்து காலை எடுத்துக்க.
மூன்றாவதாக திருக்கணத்தேவர் ஆப்பனூர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன். நான்காவதாக மயில் மயில் அரியநாச்சி அம்மன் துணை அரசரடி. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆறுதல் எதிரைப்பட்டி ராமர் கொத்தனார் நினைவாக பாரதி திரு விளாத்தி குள்ளமா எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூல கரையா. கடுமையான போராட்டம். முதலாவதா வந்து கொண்டிருப்பது முனிய சக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்தி குள்ளா. இரண்டாவதாக டி தாவீது ஜக்கமால்புரம் ஆறுமுகசாமி விருசம்பட்டி. மூன்றாவதாக திருக்கண்ணத்தேவர் ஆப்பனூர்.
நல்லா கேப்.
நான்காவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை. ஐந்தாவதாக ஆறுதல் எதிரைப்பட்டி ராமர் கொத்தனார் நினைவாக பாரதி தெரு விளாத்தி குள்ளா போட்டுமே.
ஏய்
அப்படி வீடியோ கூட வராதியா, கூட வராதியா, கூட வராதியா தம்பி, தம்பி இந்த ஸ்பிளண்டர் ஓட்டுற பைக்கு தம்பி வாங்க, அட்வான்ஸா வாங்க, அட்வான்ஸா வாங்க, அட்வான்ஸா வாங்க, வாங்க.
போயா போயா, ஓட்டியா கொஞ்சம் ஓட்டி, நல்லா ஏற்றி போட்டியா.
அவங்களுக்கு நம்ம மாட்டுக்காரர்களுக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடாதியா, அது வீடியோ வண்டிதான்.
போட்டோம் போட்டோம், ரொம்ப ஸ்லோ பண்ணாதீங்க.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது முனியசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர், ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்தி கொள்ளாம். இரண்டாவது டி தாவீது ஜக்கம்மாள் புறம் ஆறுமுகசாமி விருசம்பட்டி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
மூவ் பண்ண ரெடியா, மூவ் பண்ண ரெடியா இருங்க.
திருக்கண்ண தேவர் ஆப்பனூரா எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூல கரையா ஜக்கம்மாள்புரம் செல்லசாமியா ஆப்பனூர் வந்து முருகனா.
மூவ் பண்ண, மூவ் பண்ண.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
பிரேக்ல இருந்து கால் நாட்டி வச்சுக்க.
முனியசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்திகுளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டி தாவீது ஜக்கமால்புரம் ஆறுமுகசாமி விருஷப்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலாக்கரை.
ஆ ம் ஆமாம்.
நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆமனூர். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆறுதல் வீரைப்பட்டி ராமர் கொத்தனார் நினைவாக பாரதி தெரு விளாத்தி குள்ளமா அரியநாச்சி அம்மன் துணை அரசன் அடியா.
ரெடி பாட்டியா? ம் நல்லா ஃபுல்லாக ஒட்டை இறக்கின்னு போயிட்டு ரெடியாக ரெடியாக தூரமாக ரெடியாக இருக்கு. அதில் மூவ் பண்ணு, மூவ் பண்ணு, மூவ் பண்ணு. ஆ அப்படியே போட்டு போட்டோம் போட்டோம். சைடு நாடு பார்த்துக்கோயா, சைடு நாடு பார்த்து வச்சு. மரத்தில் பிரேக் வச்சுக்கிறா, டிஸ்க் பிரேக் நின்றுக்கிறேன், மேட் வச்சுக்கோங்க. இது இருக்குல்ல இந்த 4 ஆ வை அப்படியே.
ஆ இல்லை இல்லை, நான் நடப்பேன். அது போய்க்கலாம். அப்படியே போய் பைய போ. போட்டுமியா? சொல்லு சிவா. எல்லாத்தையும் ஆ ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமாம். ஆ சரி ஓகே.
விளாத்திகுளம் முதலாவதாக
சரி,
பச்சைக்குடி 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 வருஷம் விட்டுங்க. பச்சைக்குடி பச்சைக்குடி செல்லச்சாமி பச்சைக்குடி மாசாணம் பச்சைக்குடி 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 பச்சைக்குடி
ட்ராட்டை தாண்டி போய் போட்டுங்க.
பச்சைக்குடிப்பா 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 பச்சைக்குடிப்பா.
போட்டு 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 போட்டு. ஆ ஓகே. மாப்பிள்ள ரெடியாக இருந்துக்கியா?
அதான் அதான்
இது திருப்பினதுலேருந்து ஒழுங்காக இது இல்லை.
கரெக்டாக திருப்பணும்ல. அதான் அந்த திருப்புறது எங்கே தள்ளி வாணி.
மொதல் வண்டி வந்துச்சு. கொஞ்சம் நில்லுப்பா நில்லுப்பா. ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணு. மேலே
வண்டி தாவிது சங்கமாபுரம் ஆறுமுகசாமி
வீடு வேண்டியதா சார்?
பட்டி ராமர் கொத்தனார் நினைவாக பாரதியர் விளாத்தியுள்ளவா.
போங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஆளுமை இணைத்து எதிரணி பட்டி
திருப்ப தெரியல, அதில் அங்கேயே ஸ்லோ போய்கிட்டு
நீங்களும் செல்லுலேருந்து கேமரா தூக்கிங்களா? செல்லே தூக்கி இப்போ கேமரா தூக்கிங்க.
நான் கேமரா தான் எப்போவுமே.
அப்படியா?
இடத்து மட்டும் தான் நல்லா இருக்கு.
பார்த்த பார்வை
இதான்
இதுலயும் அதே நல்லா வருது.
இந்த வெறுக்க இருந்த மாதிரி நல்லா இருக்கு.
ஓட்டுறா ஒரு ஓட்டு.
இரண்டாவதாக கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு முனிசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் விளாத்தி உள்ளமாட்டி சாமி சக்கமாரபுரம் ஆறுமுகசாமி விருதம் பட்டியா. கடுமையான போராட்டம். மாயாண்டியா மாசானமா, மாயாண்டியா மாசானமா, மாயாண்டியா மாசானமா. கடுமையான போராட்டம். மைக்கடி போட்டு, மைக்கடி போட்டு, மைக்கடி போட்டு, மைக்கடி போட்டு, போடுமையா போடுமையா. மாடு போட்டி விட்டு மாடு வேறு வருதியா. போட்டு போட்டு. தம்பி இந்த பைக்கில் கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. தம்பி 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 கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. வாங்க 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 வாங்க. மூணு பேர் பின்னிட்டு ஓட்டுறாங்க. கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. முதல் லாபத்தாக ஆறுதல் எதிர்ணைப்பட்டி ராமர் கொத்தனார் நினைவாக பாரதி திரு விளாத்தி கொள்ளாம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஸ்ரீ தாவீது ஜக்கமால்புரம் ஆறுமுகசாமி விருத்தம் பட்டியா முனிசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்று பெருந்தலைவர் விளாத்தி குளமா. கடுமையான போராட்டம். மாயாண்டியா மாசானமா, மாயாண்டியா மாசானமா. வருஷம் கட்டவே இல்லை ரெண்டு பேரும். மாயாண்டியா மாசானமா.
நான்காவது வந்து கொண்டிருப்பது எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலு உச்சத்தேன் கோட்டை. ஆறாவதா வந்து கொண்டிருப்பது அரியநாச்சியம்மன் துணை அரசரடி.
போட்டோம் போட்டோம்
முதலாவதா வந்து கொண்டிருப்பது ஆறுதல் நேற்று எதிரணைப்பட்டி ராமர் கொத்தனார் நினைவாக பாரதி தெரு விளாத்திகுளம்.
தலையான ஒரு அடுத்த மாடு ஒரு மாதிரி இருக்குது. பழத்த மாடு மூக்கு எங்கே விட மாட்டேங்குது.
இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ தாவிது சக்கமால்புரம் ஆறுமுகசாமி விருத்தம்பட்டி.
விஜய் டைட்டில் போட வேணாமா? வீடியோ அப்லோட் போடும்போது டைட்டில் போட வேணாமா?
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது முனியசக்தி ராமச்சந்திரன்
ஒன்றுன்னு மட்டும் போட்டு அப்லோட் போடுவியா?
போட்டோம்
ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்திகுளம்.
பாப்பா
அந்த மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக் அப்படி வராதிய. இந்த மாட்டை பார்த்தா தான் அந்த மாடு வரும். பைக்கு முன்ன வந்துருங்க. முதலாவதாக ஆறுதல் நேசி எதிரணைப்பட்டி ராமர் கொத்தனார் நினைவாக பாரதி திரு விளாத்திகுளம்.
மாடு ஓடியா ஸ்லோ பண்ணிக்க. 3 4 காமி
இரண்டாவதாக முனியசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்திகுளம்.
போட்டு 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 போட்டு
மூன்றாவதாக டி தாவிது சக்கமால்புரம் டி தாவிது
கீரை குறைச்சி வீடியோ வச்சுக்கோயா.
போட்டு போட்டு
சக்கமால்புரம் ஆறுமுகசாமி விருத்தம்பட்டி. நான்காவதா எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை.
போட்டோம் ஓடிக்க.
யாரும் அறிக்க கூடாது, யாரும் அறிக்க கூடாது. யாரா இருந்தாலும் மறிக்காம மாடு ஓடுங்கயா தம்பி. போட்டு போட்டு. ரொம்ப மாடு. முதலாவதாக ஆறுதல் நேற்று எதிரணைப்பட்டி ராமர் கொத்தனார் நினைவாக பாரதி தெரு விளாத்திகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி எதிரணைப்பட்டி சமுத்திரகனி. இரண்டாவதாக முனியசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்திகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி மாயாண்டி. மூன்றாவதாக டி தாவிது ஜக்கமால்புரம் ஆறுமுகசாமி விருசம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி பாடூரந்தல் மாசாராம். மூன்றாவதாக. நான்காவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்லச்சாமி. நான்காவதாக ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலு ஒச்சத்தேவன் கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி ஒச்சத்தேவன் கோட்டை மணி. நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக, மொத்தம் ஐந்து வண்டிகள் தனியாக. அந்த பைக்கெல்லாம் அப்படி வராதீங்க சார். அந்த அஞ்சாவது மாட்டுக்கு பின்னாடி பைக் ரொம்ப வர்றாங்க சார். ரொம்ப இத்தனை வண்டி. அந்த பைக்கு பைக் ஏங்க அப்படி வர்றீங்க? பைக்கு தம்பியா இந்த பைக்கை நிப்பாட்டி வாங்கயா. போட்டு பைக் வண்டி, போட்டு போட்டு பைக் வண்டி, போட்டு போட்டு பைக் வண்டி, போட்டு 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 போட்டு. போங்க போங்க. முதலாவதாக ஆறுதல் நேசு விரணைப்பட்டி ராமர் கொத்தனார் நினைவாக பாரதி தெரு விளாத்திகுளம். இரண்டாவதாக முனிசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்திகுளம். மூன்றாவதாக டி தாவிது சக்கமால்புரம் ஆறுமுகசாமி விருசம்பட்டி. நான்காவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை நான்காவதாக. ஐந்தாவதாக ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலு ஒச்சத்தேவன் கோட்டை. 5 வண்டிகள் தனியாக, 5 வண்டிகள் தனியாக. ஐயா அஞ்சாவது மாடுக்கு பின்னாடி இத்தனை பைக் வர்றீங்க, வட கொள்ள மாதிரியே வர்றீங்களே இல்லையா? தமிழ்நாட்டிலே ராமநாதபுரம் தூத்துக்குடி மாவட்டம் தான் பைக் இல்லாம ஒழுக்கமா நடக்கும் பேரு வாங்கிட்டு இருக்கேன். அதை ஏன் கெடுக்கிறிய? ஒரு சமயம் முதலாவதாக அண்ணே ஓகே சோழ கூட்டு போயிருங்க. முதலாவதாக ஆறுதல் எதிரணைப்பட்டி ராமர் கொத்தனார் நினைவாக பாரதி தெரு விளாத்தி குளம். இரண்டாவதாக முனியசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவா விளாத்தி குளம். மூன்றாவதாக டி தாவிது ஜக்கமால்புரம், டி தாவிது ஜக்கமால்புரம் ராமர் கொத்தனார் நினைவாக பாரதி தெரு விளாத்தி குளம். நான்காவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை. ஐந்தாவதாக ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலு ஒச்சத்தவன் கோட்டை. தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக, எல்கை நோக்கி முதலாவதாக ஆறுதல் நேசு எதிரணை பட்டி ராமர் கொத்தனார் நினைவாக பாரதி தெரு விளாத்தி குளம். ஓட்டி வருகின்ற சாரதி எதிரணைப்பட்டி சமுத்திரக்கனி.
மூலக்கணனுடைய இது மூலக்கரை அருள்.
இரண்டாவதாக முனியசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்திகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி மாயாண்டி. மூன்றாவதாக டி தாவிது ஜக்கமால்புரம் ஆறுமுகசாமி விருசம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானா.
நான்காவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்லசாமி. ஐந்தாவதாக ஆறுமுகத்தேவர் நினைவாக வேலு ஒச்சத்தேவன் கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி ஒச்சத்தேவன் கோட்டை பணி.
போட்டு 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 நீ அள்ளு போட்டு போட்டு லெஃப்ட் ஏற்று, லெஃப்ட் ஏற்று. அப்படி போட்டு.
முதலாவதா வெற்றி பெற்றது ஆறுதல் நேசு எதிரணைப்பட்டி, ஆறுதல் நேசு எதிரணைப்பட்டி ராமர் கொத்தனார் நினைவாக பாரதி திரு விளாத்தி குளம். இரண்டாவதாக வெற்றி பெற்றது முனியசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்தி குளம். மூன்றாவதாக வெற்றி பெற்றது டி தாவீது ஜக்கம்மாள்புரம் ஆறுமுகசாமி விருசம்பட்டி. நான்காவது.